சின்ன சின்ன காரணங்களுக்கு அவங்கள வெளியே நிறுத்திடுவாங்க. தபால் ஓட்டுக்களை முதலில் எண்ண வேண்டும். இது நான் படித்த பாடத்திலிருந்து உங்களுக்கு சொல்லும் பாடம். ஏன்னா தபால் ஓட்டு எவ்வளவு குறையுதுன்னு பார்த்து தபால் புதுசாக எழுதிட்டு இருப்பாங்க. பழைய முத்திரை விழும், அதுல பழைய முத்திரை விழும், ஆனால் புது தபால் அது. அந்த மாதிரி புது தபால்கள் வரவிடாமல் முதலில் தபாலை கவனியுங்கள். அதாவது சொல்லுவாங்க முந்தி பழமொழியில், கெட்ட செய்தி தந்தியில் வரும், நல்ல செய்தி தபாலில் தான் வரும்னு. ஆக முதல்ல தபாலை படிங்க, அப்புறம் நம்ம தந்தி நம்ம கொடுப்போம் அவங்களுக்கு. நன்றி. நன்றி. உயிரே உறவே தமிழே, வணக்கம். இந்த மேடைக்கு வரும் வழியில் அங்கே ஒரு தோழர் ஹாப்பி பர்த்டே என்று சொன்னார். பக்கத்தில் இருந்த ஸ்ரீபிரியா பர்த்டேவா என்று ஒரு முகம் சுளித்து பார்த்தால், எஞ்சிய வாழ்க்கை உங்களுக்காக என்று நான் சொன்னதை புரிந்து கொண்டு மறுபடியும் ஜீரோலேருந்து நம்பர் ஆரம்பிக்கிறார் அவர். என் ஆயுளை கூட்ட அதுவும் ஒரு யுக்தி. ஆனால் இங்கே மக்கள் நீதி மையத்தின் ஆயுளை கூட்டும் கூட்டம் இங்கே இருக்கிறது. நீங்கள் தான் அது என்பதை மறந்து விடாதீர்கள். ஒரு சின்ன சோகத்துடன் ராமேஸ்வரத்தில் துவங்கிய யாத்திரையில் எத்தனை பேர் இன்று சென்று விட்டார்கள் என்று வருத்தப்பட்டார் மௌரியா அவர்கள். செல்லவில்லை, அனுப்பி வைத்திருக்கிறோம் என்பதை ஞாபகப்படுத்துகிறேன். சில பேர் இந்த வியாபாரம் நமக்கு கட்டுப்படியாகாது, இது வியாபாரமே இல்லை, இங்கே போய் சேர்ந்துவிட்டோமே, நம்ம தவறு பண்ணிவிட்டோம் என்று உணர்ந்து வியாபாரிகள் எங்க இருக்கணுமோ அங்க போயிட்டாங்க. வணிகம் தெரிந்தவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். நாம் வணிகத்திற்கு வரவில்லை, இங்கே வாணிபம் செய்ய வரவில்லை, தமிழகத்தை சீரமைக்க வந்திருக்கிறோம். மார்தட்டி ஒவ்வொரு முறையும் நாம் சொல்லும் எழுப்பும் கோஷம் அதுதான். அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். களத்தில் நீங்கள் போராடுவதில்லையே, டிராபிக்கை நிறுத்தி வைக்கிறது நம்மளுடைய வேலை இல்லை. அதுக்கு டிராபிக் போலீஸ்காரங்க இருக்காங்க. சரியாக பணி செய்யாத அரசை ஸ்தம்பிக்க வைத்து நிற்க வைப்பதுதான் நம் வேலை. அது நேற்று செய்திருக்கிறோம், அறவழியில் செய்திருக்கிறோம். நேற்று கைது செய்வார்கள் என்று கூட எதிர்பார்த்தேன். செய்திருந்தால் அது இவர்களுக்கு கிடைத்த பெருமையாக இருக்கும். இன்றும் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. நான் செல்கிறேன் அங்கே, செய்தால் செய்யட்டும், பெருமை சேரும். ஐந்தாவது ஆண்டு விழாவில் நமக்கு அப்படி ஒரு பெருமை கிடைத்தால் சந்தோஷம்தான். எதற்கும் துணிந்தவர்கள் அல்ல நாங்கள், இதற்கென்றே துணிந்தவர்கள்.
எதற்கும் துணிந்தவர்கள் அவர்கள். ஏன்னா எந்த செயலை செய்து வேண்டுமானாலும் இந்த இதை இப்ப தெரியுதா, இந்த வியாபாரம், அதுவும் கவுன்சிலர் பதவிக்கு என்ன வேல்யூன்னு. அங்கதான் ஆறாயிரம், அங்கதான் கல்லாப்பட்டியோட நுழைவாயிலே இருக்கு. அதனாலதான் இவ்வளவு பதறாங்க. அதனாலதான் மக்களிடம் அந்த அதிகாரம் செல்ல வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். பதினோரு ஆண்டுகளாக நகர்ப்புறத்திலும் இதே மாதிரியான கிராம சபை போல் வார்டு சபைகள் அமைய வேண்டும் என்று பதினோரு ஆண்டுக்கு முன்னாலேயே தமிழக அரசின் அஜெண்டாவில் இது இருக்கிறது. ஆனால் அதை தெளிவாக குறிப்பிடாமல் வியாபார சௌகரியத்திற்காக சுமாராக அது நடத்தப்பட வேண்டும் என்பதை சொல்லி இருக்கிறார்கள். இன்னும் நடந்த பாடில்லை. பெருவிழுக்காடு, அதாவது தமிழகத்தின் ஜனத்தொகையில் பெரும் விழுக்காடு நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஐம்பது பர்சன்ட் நகரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இதே போல் கவுன்சிலர்கள் வர வேண்டும். அது எப்படிங்க நடக்கும் நகரத்தில்? எப்படின்னா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தில் அவங்களே சொசைட்டி ஆரம்பிச்சு அதுக்கு ஒரு தலைவரை போட்டு அவங்கெல்லாம் உட்கார்ந்து கணக்கு காட்டி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீர், கழிவு நீர் போக்கு, சாலை வாசல்ல ஏதாவது சாலை பழுதாகி இருந்தால் அதை சரி செய்வது, மழை நேரத்தில் ஒழுகினால் அதை சரி செய்வது, எல்லா என்றெல்லாம் அவர்கள் ஜனநாயக முறைப்படி அங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதுவே ஏன் மக்களிடத்தில் செல்லக்கூடாது என்பதுதான் நம் கேள்வி. இது செய்ய முடியும். வீதிக்கு வீதி, வார்டுக்கு வார்டு இந்த நேர்மையை மக்கள் கையில் எடுத்து விடுவார்கள். அந்த அடுக்குமாடி கட்டடத்தோட ஒரு செக்ரட்டரி செய்கிற வேலையை கண்டிப்பா தெரு தெருவா செய்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க. அடுக்குமாடி வர்டிக்கலி இருக்கு, தெருங்கிறது இப்படி ஹரிசாண்டலி இருக்கு, அவ்வளவுதான். ரெண்டும் என்ன கேட்டா தெரு வந்து அடுக்குமாடியை விட உயரமானது. தூக்கி நிறுத்தினா தெரியும். அந்த தூக்கி நிறுத்துற வேலையை நீங்க செய்யணும். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கெசட் நான் சொன்னேனே, இந்த மாதிரி நகரத்தில் வார்டு சபைகள் இருக்க வேண்டும் என்ற சட்டம் இயற்றிய இது ரெண்டாயிரத்தி பத்து, பதினோரு ஆண்டுகள் ஆகிவிட்டன. டிசம்பர் ரெண்டாம் தேதி போட்டது இது. இன்னும் நடந்த பாடில்லை. நான் கணக்கு வைத்துக் கொண்டிருக்கிறேன். அதனால தான் நான் பதினொன்று சொல்லிட்டு இருக்கேன். நான் அதாவது இது நடந்தே ஆக வேண்டும். எப்படி கிராம சபைகளை நோக்கி இவங்களுக்கு தெரியாததல்ல, நான் கண்டுபிடிக்கவில்லை கிராம சபையை. ஆனால் இவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கும் என்ற ஒரே காரணத்திற்காக மேசைக்கடியில் தள்ளிவிட்டு அந்த கோப்புகளை தூசி தட்டி எடுத்து இதே இடத்தில் வைத்து மக்களுக்கு பிரபலப்படுத்தியது மக்கள் நீதி மய்யம்.
வாரன் புஃபேயிடம் கேட்கிறார்கள், உங்கள் வாழ்க்கையில் வாரன் புஃபேங்கிறவர் வந்து one of the richest men, உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருவர். அவரிடம் வெற்றி என்று எதை நீங்கள் நினைக்கிறீர்கள்? அறுபது எழுபது வயதில் நான் கொடுக்கும் அன்புக்கு நிகராக எனக்கும் அன்பு திருப்பி கிடைக்கிறது என்றால் அதுதான் வெற்றி. அந்த வெற்றியை அனுபவித்துக் கொண்டிருப்பவன் நான். அந்த தைரியத்தில் சொல்கிறேன், அந்த கர்வத்தில் சொல்கிறேன். நான் எந்த அளவுக்கு அன்பு கொடுக்கிறேனோ அந்த அளவுக்கு எனக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் ஒன்று, நான் என்னை நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கிறேன், நீ எவ்வளவு கொடுக்கிறியோ அவ்வளவுதான் கிடைக்கும், அதுக்கு மேல எதிர்பார்த்தா கிடைக்காது. அப்ப கொடுக்கறத அதிகமா கொடு என்று சொல்லிக் கொண்டுதான் என் எஞ்சிய வாழ்க்கை உங்களுக்கு என்று நான் சொல்கிறேன். ஏனால் எனக்கு அன்பு பழகிடுச்சு. என்னுடைய குழந்தை பருவத்திலிருந்து எனக்கு அன்பு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுவும் எப்படி வீட்டில் கிடைக்கிற, இந்த வீட்டில் கிடைக்கிற அன்பு மட்டும் இல்லை, வெளியே இருக்கிறவங்கெல்லாம் இதுதான் என் வீடுன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க பாருங்க. அந்த அன்பு, அந்த அன்புக்கு சொந்தக்காரன் என் குழந்தைக்கு குழந்தை பிறக்கும் வயதில் எனக்கும் அந்த குழந்தை அன்பு சொல்லி கொண்டிருக்கிறது. நிறைய பேர் என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க, தாத்தான்னு கூப்பிடுறாங்க. சில குழந்தைகளுக்கு உறவு சொல்ல தெரியாமல் பிக் பாஸ்ன்னு கூப்பிடுது. இதை அனுபவித்துக் கொண்டிருக்கும் நான் என்னை விட பெரிய பணக்காரன் தமிழ்நாட்டில் இருக்கிறதா நான் நினைக்கல. அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சுட்டா தமிழகத்தின் பலம் என்னவாக இருக்கும், இந்த குடும்பத்தின் அளவு என்னவாக இருக்கும். அதுதான் குடும்ப அரசியல். எனக்கு பிடிச்சவங்களுக்கு நான் கொடுக்கறது அரசியல் இல்லை. முன்ன பின்ன தெரியாதவங்க யாரு, நீங்க நல்லா நல்லா வேலை செய்யறீங்களே, இங்க வாங்க இங்க வாங்கன்னு கூப்பிடுறது, இவங்க இளங்கவாகட்டும், ஏன் இவராகட்டும், ஏடிஜிபியா இருந்தவர் அரசியலே வேணான்னு ஒதுங்கி இருந்தவரை பிடிச்சி இழுப்பதற்கான காரணம் இங்கே நல்லது நடக்கும் என்று அவர் நம்பியதனால். இங்கே செந்தில் அவர்கள் வேற ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தார். அந்த முழு முனைப்போடு அவர் செய்து கொண்டிருந்த அந்த வேலையை பார்க்கும்போது வியப்பாக இருந்தது. இவர்களெல்லாம் என்னுடன் அல்லவா இருக்க வேண்டும் என்று கேட்டவுடன் ஆமாம் அதுதான் சரி என்று சொல்லி வந்தவர்கள். இங்கே நாற்பது வருஷமாக என்ன சொல்லுகிறேன் என்று அவங்களுக்கெல்லாம் தனக்கென்று சொந்த பெயர் கிடையாது. ராமாயணத்தில் ராமனின் தம்பி என்றே அறியப்படும் இலக்குவன் ராமானுஜன் என்ற பெயர். அதுக்கு அர்த்தம் என்னன்னா ராமனின் தம்பி, அவ்வளவுதான் அவரோட விலாசமே. அந்த மாதிரி எனக்கு தம்பிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தர் நாற்பது வருஷமா இல்லைன்னா இவங்க இந்த கவுன்சிலர் விளையாட்டுக்கு இவ்வளோ ரகளை பண்றாங்களே, நாற்பது வருஷமா எங்களை விட்டு வச்சதுக்கு காரணம் இவங்களை பிச்சு எடுக்க முடியாது, தோலோட ஒட்டிட்டாங்க அப்படின்னு விட்டு வச்சவங்க தான் இவங்க. எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம், ஆனால் வலு அதிகம். இது குவிக் ஃபிக்ஸ் இல்லை, அப்படியே ஒட்டு மாங்காய் மாதிரி மரமாக மாறிவிட்டது என்னோட. இன்னைக்கு நான் சொல்றேன், இது வந்து ஒரு நேர்மை விடு தூது. நான் சொல்றேன், கிளி விடுத்துவது, அன்னம் விடுத்துவது, நேர்மை விடுத்துவது. நேர்மையை அனுப்புகிறேன் தூதுவனாக. எம்மை பிடித்தவர்கள், எம்மைன்னு நான் சொல்லும்போது என்னைன்னு சொல்றது வாயிடக்கூடாதுங்கிறதுக்காக, எம்மை பிடித்தவர்கள் எதிர்கட்சியிலும் இருக்கிறார்கள். எங்கள் பலத்தினால் இன்று மக்களுக்கு அவர்கள் கொடுக்க வேண்டிய லஞ்சம் எட்டாயிரம் பத்தாயிரம் என்று உயர்ந்திருக்கிறது ஓட்டுக்கு. இனி அந்த வியாபாரம் கட்டுப்படியாகாது அவர்களுக்கு. ஏனென்றால் இன்னும் திருடணும், உலகமாக திருடு. இதுக்கு மேல எப்படி திருடுறது? இதுக்கு மேல திருடுனா அதுக்கு தூக்கு தண்டனை தான் நமக்கு கிடைக்கும். அதனால வேற எங்கேயாவது வழி தேடலாம்னு தேடிக்கொண்டிருக்கும் நேர்மையாளர்களை இங்கே வாருங்கள் என்று அழைக்கிறேன். இதுதான் நேர்மை விடு தூது. ஏ அதிமுகவிலும் திமுகவிலும் சஞ்சலப்பட்டு போய் நல்லவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இங்கே வாருங்கள். வியாபாரம் தான் எனக்கு முக்கியம், மக்கள் முக்கியம் இல்லைங்கிறா அங்கேயே இருந்துருங்க. தயவு செய்து இங்கே வந்துடாதீங்க. இப்பதான் கொஞ்சம் பேரை அனுப்பிச்சு வச்சோம் கஷ்டப்பட்டு. திருப்பதி மொத்தமா கூட்டத்தை கூட்டிட்டு இங்க வந்துடாதீங்க. இது தலையில் பேன் மாதிரி. அப்ப டெய்லி வாரிக்கிட்டே இருக்கணும். அந்த வாரல் செய்ய வேண்டிய சீப்புகள் நீங்கள் தான். அடிக்கடி வாரிக்கிட்டே இருக்கணும், பேன் எடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்களில் ஒருவராக இருந்தாலும் தயங்காது எடுங்கள். அதே நேரத்தில் இன்னும் இளைஞர்களை, இன்னும் தாய்மார்களை நம் வசம் இழுக்க. நீங்க இது cinema தியேட்டர் அல்ல, கர்ச்சி போட்டு முன்னாடியே ரிசர்வேஷன் பார்க்கறதுக்கு அல்லது முன்னாடியே போய் முன்பதிவு செய்வதற்கு. இது குடும்பம். இது வளர வளரத்தான் மரியாதை. இதில் ஆள் குறைய குறைய மரியாதை குறையும். இந்த குடும்பத்தை வளர்ப்பது ஒவ்வொருவரின் கடமையும். இன்னொருத்தன் சின்ன பையன் வந்துட்டான் நமக்கு ஏதாவது ஆயிருமே அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கீங்கன்னா உங்க குடும்பம் வளராது, வம்சம் வளராது. நீங்கள் இனி செய்ய வேண்டியது, நான் சொன்னேன் தெரியுமா, எதிர்கட்சியில கூட நல்லா இருப்பான் ஐயா, விட்டு வைக்காதீங்க, இங்க கூப்பிட்டுருங்க, தம்பின்னு கூப்பிடுங்க, அண்ணான்னு கூப்பிடுங்க. ஏன்னா ஒரு வயசு தாண்டிட்டா அவங்களுக்கு போதும் இருக்கிறத வச்சுட்டு அப்படியே சாய்வு நாற்காலிக்காரங்களை கூப்பிட வேண்டாம். அப்போ பக்கத்தில் ஒருத்தர் வச்சிருக்கீங்களேன்னா அவருடைய வயசு வெறும் எண்ணு தான்.
எனக்கு நிகராக ஓடக்கூடிய ஒரு இளைஞர், இன்னும் எங்களை விட இளையவர்களுக்கு நிகராக ஓடக்கூடியவர். ஆனால் இதை இவரை பக்கத்தில் வச்சுட்டு சாய்வு நாற்காலிலாம் சொல்கிறானே, அது ஓய்வு நாற்காலி தானே தவிர சாய்வு நாற்காலி கிடையாது. பதவியிலிருந்து ஓய்வு. அந்த ஓய்வு என்பது எல்லாருக்குமே வேணும். நான் சொல்லுவது இங்கு இன்று நாங்கள் அங்கே செல்வது நேற்று செய்ததின் தொடர்ச்சியாக எலெக்ஷன் கமிஷனுக்கு நான் போகிறேன். வெறும் பெரும் மரியாதையுடன் எங்களை சீஃப் செக்ரட்டரி அவர்கள் வர அழைத்திருக்கிறார்கள். அதற்கு நன்றி சொல்வதோடு எங்கள் குறைகளையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த அறவழி போராட்டங்கள் இனி தொடர்ந்து நடக்கும். இனி ஒவ்வொரு முறை விடுமுறைக்கு பிறகு நீதிமன்றங்கள் கூடும் பொழுது நம்முடைய பொது பொதுநல வழக்கு ஒன்று அந்த மன்றத்தில் இருக்க வேண்டும். அதுதான் அறவழி போராட்டம். நம்ம அவங்களும் நீதிபதிகளும் அப்படியா மக்கள் நீதிபதி அதை முதல்ல எடு அப்படின்னு எடுக்கணும். ஏன்னா அவங்க நேர்மையானவர்கள், நாட்டின் நலன் கருதி தமிழகத்தின் சீரமைப்பு பணியில் ஈடுபட்டிருப்பவர்கள். அந்த கொத்தனார்களின் ஃபைலை முதல்ல எடு என்று அந்த அந்த நம் கட்டடத்தை நம் கோட்டையை நல்லவர்கள் எழுப்புவார்கள், கெட்டவர்கள் தகர்க்கத்தான் முயற்சிப்பார்கள். ஆனால் அதுக்காக தான் நல்ல கருங்கல்ல, அறவழி கருங்கல் அதில் கட்டணும் நம்ம கோட்டையை. அந்த கோட்டை வந்து யார் வேணா மழை காலத்தில் ஒதுங்கும் கோட்டையாக இருக்கணும். ஒரு மரம் மாதிரி இருக்கணும். எதிரி வரும் பொழுதெல்லாம் பதுங்கும் இடமாக இருக்க வேண்டும். நல்ல நேர்மையானவர்களின் சந்தை அங்கே உள்ளே நடக்க வேண்டும். அது வந்து வெறும் செவுரு இல்லை நான் சொல்வது கோட்டை என்பது. உடனே நமக்கு இந்த கோட்டை தான் ஞாபகம் வரும். இது கோட்டானின் கோட்டை. அப்படி வேண்டாம் நமக்கு. ஏன்னா கட்டினது யாரு பார்த்தீங்களா? அதில் வியாபாரம் நடக்குதுன்னு நம்ம குறை சொல்ல முடியாது. கட்டினதே ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அதே வியாபாரத்தை நடத்துகிறாங்க. அதை பறித்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிலேருந்து பறித்து நார்த் இந்தியா கம்பெனி ஒன்று நடத்த பார்க்குது வியாபாரத்தை. நம்ம வியாபாரத்துக்கு வரல. எங்கள் அப்பா வேர்வையும் ரத்தமும் சிந்தி, அவர்கள் பார்த்து ரசித்த தலைவர்கள் வேர்வையும் ரத்தமும் சிந்தி வளர்த்த இந்த சுதந்திரத்தை எழுபத்தஞ்சு வருஷம் குத்தகைக்கு விட்டுட்டோம். போதும், சொத்தை திருப்பி கொடு. இனி அதை வாடகைக்கு விடுறதோ குத்தகைக்கு விடுறதோ செய்யக்கூடாது. இது உங்க சொத்து. அப்படி நினைச்சா தான் தர்மவான் எனக்கு எட்டாயிரம் ரூபா ஒரு ஓட்டு கொடுத்தான்னு அந்த அந்த மடத்தனத்தை நாம் தொடர்ந்து செய்ய முடியாது. நான் ஒரு முறை சொன்னேன் ஒரு வருடத்துக்கு முன்னாடி, நீங்கள் வரவினால் ஓட்டுக்கான செலவு அதிகரித்து கொண்டே போகும். ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு அப்புறம் ஏலத்தில் வேண்டாம்னு நினைச்சு பயந்துக்கிட்டு ஒதுங்குறவன் ஒதுங்கிடுவான். நாம நம்ம உயிரை ஏலத்தில் விட்டாலும் நாட்டை காக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள். நமக்கு எதுவுமே விலை பெருசு இல்லை.
நம்ம கொடுக்குற வேலை அவங்களால கொடுக்கவே முடியாது. அதான் ஏன்னா நம்ம நம்ம இறங்குறோம். எஞ்சிய வாழ்க்கைன்னு சொ சொல்லவே மாட்டாங்க அவங்க. எதுக்கு வேணாங்க, அறம் பிடிச்ச மாதிரி எஞ்சிய வாழ்க்கைன்னு சொல்லாதீங்க. எனக்கு தெரியும் எது அறம் என்று எனக்கு தெரியும். அந்த அறம் எனக்கு பிடிக்கும். அதனால் தான் நான் அந்த வார்த்தையை தைரியமாக சொல்லுகிறேன். இங்கே யாருமே முந்நூறு வருஷம் வாழ போகிறவங்க கிடையாது. நானும் அப்படித்தான். நீங்கள் மறந்துடாதீங்க. எஞ்சிய வாழ்நாளை இந்த கூட்டமாவது அர்ப்பணிக்க துவங்கினால் மக்கள் நீதி மய்யம் நாளை கட்சி இல்லை, இன்றைய ஆகும். நம்முடைய இலக்கு இப்போதைக்கு நீங்கள் நடக்க வேண்டிய அண்ணே மைல்கல் மைல்கல்லாக சொல்லுங்க. நீள யாத்திரையை சொல்கிறீங்க, எங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன். பாராளுமன்ற எலெக்ஷன் இருக்கு, நடை துவங்கு இன்று. அந்நாள் நமதாகும், நாளை நமதுதான், அந்நாளும் நமதாக வேண்டும். அதற்கான ஏற்பாட்டை நீங்கள் செய்யுங்கள். இந்த பிறந்த நாள் ஐந்தாவது தான். இதை ஐநூறு ஆக்க வேண்டியது உங்கள் கடமை. நான் இருக்க மாட்டேன், உங்கள் சந்ததிகள் அதை செய்வார்கள். அந்த எண்ணத்துடன் அந்த எண்ண அந்த எண்ணத்தை நான் இருப்பேன், எல்லார் உள்ளத்திலையும் இருப்பேன். ஆனால் இப்படி இருக்க மாட்டேன். ரத்தமும் சதையுமா இருப்பதில் எனக்கு பெரிய சந்தோஷம் இல்லை. உத்தமமாக உங்கள் உள்ளத்தில் இருப்பதுதான் எனக்கு பெருமை. அதை நீங்க எத்தனை வருஷம் வேணா கடத்தலாம், தலைமுறை தலைமுறையாய். அதை செய்யுங்கள். மக்கள் நீதி மய்யத்தின் ஆயுளை நீட்டுங்கள். நானும் வாழ்வேன். நாளை நமதே. வணக்கம்.